உலகில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். செப்டம்பர் ஐந்து. குழந்தையாய் உள்ள எங்களை குடியரசுத் தலைவர் முதல் குடிமகன் வரை உங்கள் முயற்சி, உங்களின் பயிற்சியால் விடாமுயற்சியில் வெற்றி கனிகளை பெற்ற நாங்கள் எல்லாம் தலை வணங்கி மரியாதையுடன் வணக்கம் கூறுகின்றோம். காலை வணக்கம் சொல்ல கற்றுத்தந்த குரு ஆசிரியர்கள் தான் ஒழுக்கத்தை வழிநடத்தி சிறந்த குடிமகன்களை, பலதுறை மாணவர்களை, சிறந்த அறிஞர்கள், மருத்துவர்கள், இராணுவ வீரர்கள், இன்ஜினியர்கள், பாடகர்கள், விஞ்ஞானிகள், விளையாட்டு வீரர்கள் என சொல்லிக்கொண்டே போகலாம். உருவாக்கி எங்களின் வெற்றியை தலை தூக்க செய்த நீங்கள் தன்னடக்கத்தோடு வாழும் தலைவர்கள். நீங்கள்தான் ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். எங்களையெல்லாம் கண்டிக்கும் விதத்தில் கண்டித்து அன்பை பொழியும் நேரத்தில் அன்னைக்கு இணையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். இது உலகில் உள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் இந்த கவிதை சமர்ப்பணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amma_ponnu_alaparaigal. வேறொரு கவிதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.